இரவோடு இரவாக ஏன் டெண்டர்? ஆளுங்கட்சி பிரமுகருக்கு டெண்டரா அல்லது மக்கள் பிரதிநிதிக்கு நிதி ஒதுக்கீடா? கடலூர் மாவட்டம் நல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் பழுது நீக்கம் செய்வதற்காக அரசாங்கம் 70 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதை அறிந்து நான் சமூக வலைதளத்தில் ஓர் பதிவு செய்துள்ளேன். இந்த பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக 70 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று. ஆனால் இதை ஆளுங்கட்சி அமைச்சரும் ஆளுங்கட்சி பிரமுகர்களும் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டு இரவோடு இரவாக டெண்டர் வைப்பதற்கு ஏன்? இந்த டெண்டரை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து ரத்து செய்துவிட்டு மக்கள் பிரதிநிதிக்கு ஒதுக்கீடு செய்யவில்லை என்றால் வருகின்ற திங்கட்கிழமை அன்று ஒன்றிய கவுன்சிலர் அனைத்து பேர்களும் ஒன்றிணைத்து சாகும் வரை உண்ணா போராட்டம் நடத்த உள்ளோம். தயவு செய்து சேலத்து சிங்கம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதை தலையீடு செய்து பாரபட்சம் இல்லாமல் இந்த நிதி யாருக்காக ஒதுக்கப்பட்டது, மக்கள் பிரதிநிதிக்கா அல்லது ஆட்சி பிரதிநிதிக்கா, இதை ஆய்வு செய்து உடனடியாக செய்யவில்லை என்றால் வருகின்ற காலங்களில் ஒன்றிய கவுன்சிலர்கள் ஒன்றிணைத்து நல்லூர் ஒன்றியத்துக்கு முன்பாக சாகும் வரை உண்ணா போராட்டம் நடத்த உள்ளோம். நன்றி, வணக்கம்.